ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு பதினாறு அடிகளை கொண்டது. அந்த பதினாறு அடிகளும் என்ன பொருள் அப்படின்றத நம்ம இப்போ கேட்கலாம், பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அது எதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம அதை புரிஞ்சு படிக்கும்போது, புரிஞ்சு சொல்லும்போது அதனோட பலனும் மகிமையும் இன்னும் அதிகமாகும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அதனால் வாங்க பாடல் அடிகளை பொருளோட இப்போ நம்ம கேட்கலாம். மூன்றாவது அடி, பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். ஞானம் மிகுந்த, அதுதான் பழுத்த. பழுத்தனா நல்ல பழம், கனிந்த பழம், அது மாதிரி ஞானத்தை உடைய பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச்சங்க பலகையில தலைவனா அமர்ந்திருக்கும் எண்ணிலடங்கா, அதை ஒப்பிடவே முடியாத அளவுக்கு பாடல்களை இயற்றும் அறிவில சிறந்த நக்கீரர் பாடிய பாடல்தான் திருமுருகாற்றுப்படை. ஆனால் ஒரு தடவை நம்ம சிவபெருமான் இயற்றிய பாடலை அவர் தன்னோட கல்வி செருக்குனால அந்த பாடல்ல குற்றம் கண்டுபிடித்தார். குற்றம் கண்டுபிடித்தது மட்டும் இல்லாமல் சிவபெருமானையும் அவமதித்தார். அதனால் சிவ பாவத்திற்கு ஆளானார். அதுக்கப்புறம் நக்கீரர் கற்கிமுகி என்னும் பூதத்தால் திருப்பரங்கிரி மலை குகையில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்படியாப்பட்ட நக்கீரர் பாடிய திருமுருகாற்றுப்படைக்கு கல்லு கூட கரைஞ்சிருமா, கல்லை கூட கரைய வைக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படைன்னு பெருமை மிகுந்த அந்த திருமுருகாற்றுப்படைக்கு நம்மளோட முருகன் மனமுருகி அவருக்கு அந்த குகையை இடித்து வழி காணிச்சாராம். அந்த ஞான சக்தியாகிய வேற்படை அவருக்கு சிவ ஞானத்தை கொடுத்து பூதத்திலிருந்து உடலையும் சிவ பாவத்திலிருந்து அவரோட உயிரையும் காப்பாற்றியது.
பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். அதனால் நம்ம அஞ்ஞானத்தை விளக்கி நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய முருகனை அனைவரும் மனதார பிரார்த்தனை பண்ணுவோம், வழிபடுவோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.